வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவு விவசாயத்துக்காக, விவசாயிகளுக்காக. விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டோட முதுகெலும்பு விவசாயம்னு சொல்கிறாங்களே தவிர பேருக்கு தான் அப்படி சொல்கிறாங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நசுக்கப்பட்ட, பிதுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களாக தான் இருக்காங்க விவசாயிகள் அனைவருமே. ஒரு ஏக்கர் விவசாயம் பண்ணுறதுக்கு 35லேருந்து 40,000 செலவு பண்ணுறாங்க. 50,000த்துக்கு நெல் போடுறாங்க. இதுக்கு இடையில இயற்கை சீற்றத்தினால கடுமையான புயல், வெள்ளம், இதிலேருந்துலாம் அதை காப்பாற்றணும் அவங்க. இதுக்கு இடையில வெள்ளம் அதிகமாக வந்துருச்சுன்னா வயல் முழுகி நெல்லெல்லாம் சேதமாகிடுது. தண்ணியே இல்லைன்னா பயிரெல்லாம் வாடி விளைச்சலே இல்லாமல் போயிடுது. இப்படி இயற்கை சீற்றத்தினால பல மாதிரியாக பாதிக்கப்படுறது விவசாயிகள் தான். அதுவும் இப்போது எந்த ஒரு ஏரியாவிலையும் வடிகால் அப்படிங்கிறதே இல்லை. இந்த வடிகால் தான் விவசாயிகளுக்கு முக்கியமான ஒரு பாசனமான ஒரு ஏரியா. அதாவது வடிகால் இருந்தால் மட்டும்தான் அவங்க இந்த மழை காலத்தில் பயிர் சேதமாகாமல் இருக்கிறதுக்கு தண்ணியை திறந்து விடுறதுக்கான வடிகால். அந்த வடிகாலை எல்லாருமே அடைச்சிட்றாங்க. பெரும்பாலும் விளை நிலங்களை விளை நிலங்களாக மாற்றி விவசாயத்தை கெடுத்துட்டாங்க. கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற விவசாய நிலத்தையும் வறுமையின் காரணத்துக்காக எல்லோரும் ஃப்ளாட் போட்டு விற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்படி விவசாயமும் ரொம்ப பாதிக்கப்படுது. இதை அரசு கவனத்தில் எடுக்குமான்னு தெரியலை. எந்த ஊர்லேயும் வடிகால் சரியாக இல்லை. வடிகாலை முதல்ல சரி பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும் விவசாயிகளுக்கு. சரி, நம்ம இப்போ விவசாயிகள் நல்ல விவசாயம் செழிப்பாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே போவோம். அதாவது இந்த விவசாயம் யாருக்கெல்லாம் நற்பலன்களை கொடுக்கும், அதாவது போட்டது கைக்கு வந்து சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மேசராசிக்காரர்களுக்கு முதலுக்கு மோசம் இல்லாமல் போட்டதை எடுத்து கொடுத்துரும் விவசாயம். அதே போல் ரெண்டாம் இடத்துல கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கும் விவசாயம் மோசம் பண்ணாது. அவங்களுக்கும் லாபம் இருக்கும் இல்லையோ, போட்ட முதல்ல எடுத்துடலாம். அதை விட்டிங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கும் விவசாயம் நல்லா கை கொடுக்கும். அவங்களுக்கும் முதலுக்கு மோசம் இருக்காது. அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு போட்டது கைக்கு வந்து சேர்ந்துருங்க. அவங்களுக்கும் முதலுக்கு மோசம் இல்லாமல் போட்டதுக்கு எடுத்துடலாம், போட்ட முதல்ல எடுத்துடலாம். சரி, இவங்கெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்களே, விவசாயத்துக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கருக்கு 35லேருந்து 40,000 வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. அவங்க நெல் ஏக்கருக்கு எவ்வளோ போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 50,000த்துக்கு போடுறாங்க. இதில் 10,000 தான் லாபம் கிடைக்கிது. இந்த 10,000த்துக்கு விவசாயிகள் ஆடி மாதத்துலேருந்து தை மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இடையில 6 மாதம் இந்த இயற்கை சீற்றத்துலேயும் மழையிலையும் புயல்லையும் காற்றுலையும் பனிலையும் குளிர்லையும் இப்படி இரவும் பகலும் பாடுபட்டு ஏக்கருக்கு 10,000 லாபம் எடுப்பாங்க. அதுவும் இயற்கை சீற்றத்தில் நெல் சாஞ்சாலோ அல்லது மழை வெள்ளத்தில் மாட்டி அழுகி போனாலோ தலையில் துண்டை தான் போடணும். விவசாயமும் விவசாயியும். அதனால் இந்த விவசாயிகள் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு ஜோதிட ரீதியாக சில சூட்சமம் சொல்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு போட்ட முதல் கைக்கு வந்துடும். அதாவது நீங்கள் மொத மொத தண்ணிக்கு சேடை வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்கள்ல, அந்த நாள் வந்து எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம். சந்திர ஓரை பார்த்து தண்ணி திறந்து விடுங்க. மொத மொத வயலுக்கு சந்திர ஓரையில் தண்ணியை திறந்து விடுங்க. அது 2-3 நாள் ஓடி உங்களுக்கு பூமி ஊறி அதுக்கப்புறம் தான் நீங்கள் சேறு அடிப்பீங்க, டிராக்டரை விட்டு சேறு அடிப்பீங்க. அந்த சேறு அடிக்கிற நாள் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா என்றைக்கா வேணாலும் இருக்கலாம். ஆனால் கௌளவ கரணம்னு வரணும். அதுதான் மெயின். விவசாயத்துக்கு கரணம் தான் முக்கியம். அந்த கௌளவ கரணம் வர்ற நேரத்தில் சேறு அடிச்சிருங்க. சேறு அடிச்சுட்டு போட்டு வச்சு மட்டம் கட்டிட்டிங்கன்னா பஞ்சமி திதி வரும். அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வயலை நட்டுடுங்க. உங்களால் அன்றைக்கி நடவுக்கு மிஷின் வரலனாலும் ஆள் வரலனாலும் கையால் சனிமுலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல கையால் நீங்கள் பஞ்சமி திதி அன்னைக்கு நட்டுருங்க. முதல் முதல்ல வயலுக்கு மருந்து அடிக்கிறதோ எருவு போடுறதோ செவ்வாய்க்கிழமை போட்டு பாருங்கள். உங்கள் வயல் நீங்கள் போட்ட முதல்ல கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். வயல் வந்து உங்களுக்கு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுத்துரும். எப்போதுமே விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கௌளவ கர்ணத்தை எடுத்துக்குங்க. கௌளவ கர்ணத்தில் சேரடிக்கிறதோ நடுறதோ இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் விவசாயத்தில் வெற்றி காணணும் அப்படின்னா அமாவாசை திதியோ பௌர்ணமி திதியோ முடிகிறதுக்கு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி விவசாய வேலையை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விவசாயத்தால் வெற்றி உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது மாதிரி மேலும் தகவல்கள் தேவைப்பட்டால் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக மேலும் நல்ல நல்ல தகவல்களை உங்களுக்கு தரத்துக்கு நான் தயாராக இருக்கேன். உங்களின் தேவை என்னோடய சேவை. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.